தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Savukku Shankar விஷயத்துக்கு அட்வொகேட்டு ரிட்டை உடைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக போடும்போது அப்போது ஜிஆர் சாமிநாதனும் இன்னொரு நீதிபதியும் கொண்ட அமர்வு வந்து என்ன உட்காந்துட்டு ஜிஆர் சாமிநாதன் தெளிவாக சொல்லிடுறாரு, இவர் குண்டர் சட்டம் போட்டது தப்பு, இதை ரத்து பண்ணுறேன்னார். ஆனால் இன்னொரு நீதிபதி என்ன பண்ணார், ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வச்சு இப்போ அந்த வரிசையாக வரும்போது இப்போது இந்த நீதிபதிகள் விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்லணும், இவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பெரும்பாலும் 100க்கு 99.9% ரிட்டு வந்து உடஞ்சிடும். ஆனால் ஒவ்வொரு நீதிபதி நான் விசாரிக்கிறேன், நீ விசாரிக்கிறேன், நான் விசாரிக்கிறேன், நீ விசாரிக்கிறேன் ஒதுங்குறாங்கன்னு சொன்னால் அப்போது நீதிபதிகளை அரசு வந்து ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுது. அது என்ன விதமான அச்சுறுத்தலாக இருக்குன்னா, savukku shankar வந்து மனித பிறவியில் மோசமானவன் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. savukku shankar கொள்ளை அடித்தானா, ஊழல் பண்ணானா, கொலை பண்ணானா, பிரிவினை ஏற்படுத்தினா, என்ன பண்ணான்? இதை வந்து மனித பிறவியில் மோசமானவன் அப்படின்னு நீதிபதிகளே சொல்ல வச்சிருக்கக்கூடிய இந்த அரசு எப்படியாப்பட்ட அரசாக இருக்கு? ஒன்றுமே பண்ண முடியாது. எதை பண்ணாலும் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வைக்க முடியாது. இல்லை, குண்டர் சட்டம் என்பது அதிகபட்சமாக ஒரு வருஷம் உள்ளே இருக்கணும். இன்னும் 2-3 மாதத்தில் வெளியே வந்துடுவாப்புல.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று tada rahim அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வாங்க.
ரொம்ப நாளாக வந்து savukku shankar பேச்சே ஏறிப்படலையோ, அவர்கள் பேச்சே ஏறிப்படலையோ நிறைய பேர்ட்டு வந்து இருக்கு. ஏன்னா ரெண்டு இடத்துல வந்து அவங்க வந்து ரிலீஸ் நீங்கள் வந்து ஜாமீன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துச்சு. அந்த வழக்கு எப்படி சார் இருக்கு அவரோட மற்ற வழக்குகள்லாம்?
இல்லை, savukku shankar ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு காவல்துறை அதிகாரியை ஒருமையில் பேசுனதும், அந்த காவல்துறை அதிகாரிகளை பேசும்போது சில பெண் காவலர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசுனது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயந்தான், தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அது பேசிட்டார். பேசுறதுக்காக வந்து அவரை கைது பண்ணாங்களான்னு சொன்னால் 100 விழுக்காடு இல்லைன்னு தான் என்னுடைய வாதம். கஞ்சா வழக்கு போட்டால் தான் அவர் வீடு, அவருடைய அலுவலகத்தை சீல் வைக்கணுன்றது பிளான் பண்ணாங்க. அப்போ ஏன்னா சவுக்கு மீடியா தான் முடக்கணும், அவங்களுடைய திட்டம் சவுக்கு மீடியா முடக்கணும், யார் நமக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் முடக்கணுன்றது தான் திமுகவுடைய சதியாக இருந்தது. அதனுடைய எதிரொலியாக தான் நம்ம கஞ்சா கேஸை போட்டு கஞ்சா கேஸ் மூலியமாக வந்து சர்ச் வாரண்ட்டின்னு வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறாங்க, வீடு அவருடைய அலுவலகம் சோதனை பண்ணுறாங்க. சோதனை பண்ணி அலுவலகம் சோதனை பண்ண, வீடு சோதனை பண்ண, கஞ்சா எடுத்ததை எடுத்துட்டீங்க. ஒரு ஊடகத்தை எப்படி நீங்கள் வந்து சீல் வைக்கலாம்? அங்கே இருந்த கேமரா, அங்கே இருந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் எடுத்து போயிட்டீங்க. என்னன்னு சொன்னால் திமுகவை பொறுத்த வரையும் சவுக்கு சங்கருக்கு யார் சொல்கிறா இந்த தகவல்லாம், அரசனுடைய அதிபயங்கரமான ரகசியங்கள்லாம் இவன் வெளியேறானே, யார் சொல்கிறா? அப்போ இவனுக்கும் மற்றவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது சங்கருக்கு? இது அறிஞ்சதுக்கு தான் திமுகவுடைய போலீஸு மும்முரம் காட்டிச்சு. அதனால தான் ஹார்ட் டிஸ்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லை ஹார்ட் டிஸ்கே எடுக்க முடியாது. குற்றம் என்ன செஞ்சுன்னா அதுக்குண்டான தண்டனை மட்டும்தான் கொடுக்கணும்.
போலீஸை பற்றி பேசியிருக்கலாம். அதுக்காக மட்டும் தானே இவங்க தண்டிச்சிருந்தாங்கன்னா, இதுக்காக மட்டும் இவங்க கைது பண்ணி சிறையில் போட்டிருந்தாங்கன்னா நம்ம அது பெருசாக பேச போகிறதில்ல. இது ஒரு அரச பயங்கரவாதம்னு சொல்ல போகிறதில்ல, திமுக பழி வாங்குதுன்னு சொல்ல போகிறதில்ல, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக திமுக செயல்படுதுன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் இவ்வளோ நடந்திருக்கு பாருங்க.
இப்போ ஒரு வழக்குல வந்து திடீர் திடீர் திருப்பமா இருக்கு சார். முதல்ல வந்துன்னா ஒரு வழக்குல இருந்து உங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாங்க, திரும்ப ஒரு வழக்குல வந்து அப்ளை பண்ணாங்க, திரும்ப அதுக்கு ஒரு வழக்குல வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தா இன்றைய தினம் திடீர்னு அவங்களுக்கு வந்து 2 நீதிபதிகள் வந்து அந்த அமர்வுல இருந்தே விலகிட்டாங்க. இப்போ திரும்ப அந்த அமர்வு அப்படியே மாத்துறாங்க. இது எப்படி சார் பார்க்க முடியும்?
அதான் விசித்திரமாக இருக்குது. எப்படின்னு சொன்னால், எப்பவுமே ஒருத்தரை வந்து கைது பண்ணி அவங்க குண்டர் சட்டம் போட்டாங்க. குண்டர் சட்டம் போகும்போது என்ன பண்ணுவாங்க, ரிட்டு போடுவாங்க. ரிட்டு போட்டு என் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு 45 நாளில் போர்டு வைப்பாங்க. போர்டுன்னா 3 முன்னாள் நீதிபதிகள் மேஜிஸ்ட்ரேட் உட்காந்து கேட்பாங்க. ஐயோ என்ன காரணம் சார், நான் அப்பாவி சார், எனக்கு எந்த தகவலும் இல்லை சார், பொய் கேஸ் போட்டு என்ன குண்டாஸ் போட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 99% குண்டர் சட்டத்தை வந்து உறுதி தான் படுத்துவானுங்க, ரத்து பண்ண மாட்டாங்க, கேன்சல் பண்ண மாட்டாங்க, உறுதிப்படுத்திடுவாங்க, கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுதான் முறையாக இருக்குது. அது போர்டுக்கு அப்புறம், போர்டு முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டு வந்து உயர்நீதிமன்றத்தில் என் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி ரிட்டுன்றது. அது எப்பவுமேன்னு சொன்னால், இப்போ savukku shankar குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுன்னு சொல்லி மனு போட்டிருக்காங்கன்னு சொன்னால், savukku shankar மட்டும் இருக்காது, குண்டாஸ் ரிட்டுன்னு இருக்கும், அது ஃபைல் இருக்கும். அது எப்படின்னு சொன்னால், அது வந்து அந்த வரிசைப்படி தான் ஃபைல் இருக்கும். இவ்வளோ ஃபைல் இருக்குன்னா ஒவ்வொரு மேலேருந்து ஒவ்வொன்றா தான் எடுப்பாங்க, புரியுதுங்களா? அப்போது வந்து என்ன ஆகிடும்னு சொன்னால், அதுக்கு வந்து குறைஞ்சது 3லேருந்து 4, 5, 6 மாதம் ஆகிடும். அந்த ஃபைல் நம்ம ரிட்டு வர்றதுக்கு 6 மாதம் ஆகிடும் ஒவ்வொருத்தருக்கும். இதுதான் முறை. நான் savukku shankar விஷயத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்க அட்வொகேட்டு ஸ்பெஷல் இதுவாக போடுறாப்புல, அந்த ரிட்டை உடைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக போடும்போது அப்போது ஜிஆர் சாமிநாதனும் இன்னொரு நீதிபதியும் கொண்ட அமர்வு வந்து என்ன உட்காந்துட்டு ஜிஆர் சாமிநாதன் தெளிவாக சொல்லிடுறாரு, இவர் குண்டர் சட்டம் போட்டது தப்பு, இதை ரத்து பண்ணுறேன்னாரு. ஆனால் இன்னொரு நீதிபதி என்ன பண்ணார், ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வச்சு அதுக்கப்புறம் விட்டுட்டு இன்னொரு நீதிபதி மூன்றாவது நீதிபதி கிட்ட போச்சு. மூன்றாவது நீதிபதி என்ன, இல்லை அது வந்து ப்ரொசீஜராக வந்திருக்கணும், இவங்க இந்த வழக்கு மட்டும் ஸ்பெஷலாக எடுத்து விசாரிச்சு தப்பு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டார், முடிச்சு. அப்போது ப்ரொசீஜராக ரிட்டு வரணும், ரிட்டு வந்த பிறகு பார்த்துக்கலான்னு. இந்நிலையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு போடுறாங்க. உச்சநீதிமன்றம் கூட ரிட்டு, அதாவது குண்டர் சட்டத்தை உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, 1995 96 வாக்கில் வந்து இப்படி தான் வந்து ஒரு 1300 பேர் தமிழ்நாட்டில் வந்து குண்டர் சட்டம் போட்டாங்க. அதுக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு ஒருத்தர் போட்டார், பொதுநல வழக்கு போட்டார். இதுமாரி வந்து குண்டர் சட்டம் தவறாக மிஸ்யூஸ் பண்ண வந்து அப்படின்னு. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரே நாளில் அந்த 1800 பேருக்கும் அந்த ரிட்டை உடைச்சாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ உச்சநீதிமன்றத்தில் savukku shankar அவங்க அம்மா சார்பாக வந்து மனு போட்டாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, பேப்பர்லாம் வந்துருங்க, savukku shankar வந்து மனித பிறவியில் மோசமானவன் அப்படின்ற மாதிரி நீதிபதிகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. ஐயா நான் என்ன சொல்கிறேன், savukku shankar மனித பிறவியே இல்லை, அவ்வளோ மோசமானவன் சொன்னால் savukku shankar கொள்ளை அடித்தானா, ஊழல் பண்ணானா, கொலை பண்ணானா, பிரிவினை ஏற்படுத்தினா, என்ன பண்ணான்? ஒரு அரசுனுடைய செயல்பாடுகளை பொது தளத்தில் விமர்சனம் பண்ணுறான். இதை வந்து மனித பிறவியில் மோசமானவன் அப்படின்னு நீதிபதிகளே சொல்ல வச்சிருக்கக்கூடிய இந்த அரசு எப்படியாப்பட்ட அரசாக இருக்கும்? புரியுங்களா? இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கடைசியாக வந்து அந்த குண்டர் சட்டம் வந்து நீங்கள் வந்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட் உடைக்க முடியாது, நீங்கள் ஹைகோர்ட்டில் போட்டிருக்கீங்க ரேட்டு, அதே நீங்கள் பார்த்துக்குங்க. நான் வந்து அவருக்கு இடைக்கால ஜாமீன், அந்த குண்டர் சட்டத்துக்கு மட்டும் இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோம், குண்டர் சட்டத்துக்கு மட்டும் அப்படின்னா. அப்போ குண்டர் சட்டத்தில் 2-3 வழக்கு தான் போட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு நிறைய எக்ஸ்ட்ரா வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ அதில் மட்டும் இடைக்கால ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனால் மற்ற வழக்கு இருக்கிறதுனால அவர் வெளியே வராமல் உள்ளவே இருக்காப்புல. இதுதான் இப்போ இந்நிலையில் தான் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க, இங்கே ஹைகோர்ட்டில் வந்து அந்த ரிட் மனுவை எடுக்கும்போது இப்போ அந்த ரிட் மனு அந்த ப்ரொசீஜராக வருது இல்லை, அந்த வரிசைப்படி. இப்போ ஏன்னா 4 மாதம் ஆயிடுச்சு சங்கர். இப்போ அந்த வரிசையாக வரும்போது இப்போது இந்த நீதிபதிகள் விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்லணும், இவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பெரும்பாலும் 100க்கு 99.9% ரிட்டு வந்து உடஞ்சிடும் குண்டர் சட்டம் போட்டது. இப்போ ஏன்னா இவங்க குண்டர் சட்டம் என்றது ஒரு விஷயம் என்னென்னா, அது ஒரு தடுப்பு காவல் தான், அது ஒரு தனி சட்டம் இல்லை, தடுப்பு காவல். அதுக்கு முன்னாடி மிசா இருந்தது, மிசாவை ஒழிச்சிட்டு அதன் பிறகு நம்ம குண்டர் சட்டம்னு கொண்டு வந்தாங்க. இப்போ கொண்டு வந்துட்டு அந்த குண்டர் சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன வழக்கில் இவங்களுக்கு குண்டர் சட்டம், இப்போ விபச்சாரம் பண்ணுறவங்க, விபச்சார தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த தொழில் பண்ணுறவங்க, அப்புறம் கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணுறவங்க, அப்புறம் பொது மக்களுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய பிரச்சனை ஏற்படக்கூடிய நபர்கள், இது போன்ற நபர்களுக்கு தான் குண்டர் சட்டம்ன்றது. ஆனால் இதில் என்னென்னா அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படுறாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அரசியல் ரீதியான்றதை விட காவல்துறை நினச்சா யார் மீது வேணாலும் குண்டர் சட்டம் போடலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போகிறேன், நான் 2011 தடா சட்டத்திலிருந்து விடுதலை ஆகிட்டு நான் அரசியல் ரீதியாக சமூக பணி செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ 2018 வந்து ஒரு 2 பேரும் முஸ்லீம் தான். ஒரு புகாரின்ற ஒரு நபர் வந்து சாகுல் ஹமீதுன்ற ஒரு நபர் வந்து புகாரின்ற நபருக்கு ஒரு 50 லட்ச ரூபா காசு கொடுத்துருக்காரு. 50 லட்ச ரூபா கொடுத்துட்டு மாதம் வந்து லாபம் தரேன்னு சொல்லி வாங்கி காசும் கொடுக்கல லாபமும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு விட்டார். அப்போது காசை இழந்தவன் என்ன பண்ணுவான், போய் கேட்க தான் செய்வான். அவன் வந்து போய் கேட்டிருக்கான் காசு. கேட்க போகும்போது நம்ம என் கட்சிக்காரர் 2 பேரையும் கூட கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போய் கேட்டிருக்கான் காசு எங்கே அப்படின்னு சொல்லி. அப்போது இப்போது அப்படி கொஞ்சம் வாக்குவாதம்லாம் ஆகியிருக்கு. இதுதான் சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், சரி வா ஆஃபீஸில் உட்காந்து பேசலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அவனை. இவ்வளோ தான் நடந்தது. கூட்டம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அவன் அந்த நபர்கிட்ட. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பணம் வாங்கி ஏமாற்றிய புகார் என்ற நபர், அவனுடைய காதலி வந்து ஒரு பெண் போலீஸாக, நல்லா புரிஞ்ச ஒரு பெண் போலீஸு. அந்த போலீஸ் என்ன பண்ணுச்சு, உடனே கமிஷனருக்கு வந்து கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போடுது. அப்போது கமிஷனர் AK Viswanathan சொல்கிற நபர், அவர் என்ன பண்ணுறார், கிட்னாப்பிங்னு போடுறார். உடனே என்ன பண்ணுறார், போலீஸ் டீம் வந்து இந்த நபர்களை யார் கூப்பிட்டு வந்தாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு பேப்பரில் எப்படி வருதுன்னு சொன்னால், பணத்தை வாங்கி ஏமாத்தினவன் வந்து கடத்தல் பண்ணனா போடுறாங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்தவனை கடத்தல் பண்ணனா போடுறாங்க. பணத்தை வாங்கி ஏமாந்து இளம் பெண்ணை விட உல்லாசமாக இருக்கான் பாரு, அவனை வந்து தொழிலதிபர்னு போடுறான். தொழிலதிபரை கடத்திய நபர்னு. அப்போ அது எனக்கு பார்த்தோன்னா எனக்கு கடுப்பாயிடுச்சு. நான் போயிட்டு என்ன பண்ணேன், கமிஷனர்கிட்ட முறையிட்டேன். என்ன சார் நியாயம்? என்ன சொன்னேன், என்ன சார் நியாயம், அநியாயமாக இருக்குது. பணத்தை இழந்தான் அவன் போய் கேட்கறது, பணம் கேட்கும்போது கொஞ்சம் வார்த்தைகள் அது இதுன்னு வரதான் செய்யும். இப்படி இருக்கும்போது நீங்கள் இவன் வந்து ஏதோ கடத்தல் பண்ணனாவோ அவன் என்னவோ தொழிலதிபர்னு போட்டுங்க, இதெல்லாம் நியாயம் இல்லை சார் அப்படின்னு வாக்குவாதம் கொஞ்சம் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி அவரும் கொஞ்சம் இது பண்ணார், விட்டு வந்துட்டேன். அடுத்த நாளே என்ன பண்ணுறாங்க, நான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் வர வழியிலே பாதி வழியிலே தூக்கிட்டு கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிவிட்டு 2 நாளில் குண்டர் சட்டமும் போடுறாங்க. ஏன்னா குண்டர் சட்டம் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுறாங்க பாருங்கள்.
ஜாமீன் எடுக்க முடியாது.
ஜாமீன் எடுக்கக்கூடாது. அதுவும் நான் எந்த நியாயத்தை கேட்டு போனனும், நீ எல்லாம் வந்து என்ன நியாயம் கேட்க வந்துட்ட அப்படின்றது தானே காவல்துறையுடைய மென்டாலிட்டியாக இருக்கும்.
இப்ப சவுக்கு சங்கரும் அப்படிதானே சார். அவர் வந்து இப்ப கேள்வி கேட்கிறாரு, காவல்துறையிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. கடைசி நேரம் நெருங்கிருச்சு. இதற்கு முன்னாடியும் இந்த அமர்வு மாற்றப்பட்டுள்ளது, இப்பயும் மாத்திருக்காங்க. இப்ப என்னதான் நடக்க போகுது அடுத்த வழக்குல? எப்படிதான் அவங்க வந்து அப்ரோச் பண்ண போறாங்க சவுக்கு சங்கர்? இன்னும் இந்த குண்டர் சட்ட வழக்கு நீண்டுகிட்டே தானே சார் போக போகுது.
இப்போ அதுக்கு தான் சொல்ல தரேன் தம்பி, அப்போ அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா குண்டர் சட்டம் எப்படி எப்படியெல்லாம் மிஸ்டர் நடக்குது பாருங்கள். இப்போ அதே அடிப்படையில் இப்போ சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால், இந்த குண்டர் சட்டத்துக்கு உண்டான தகுதி இல்லைன்னு ரெட்டில் வந்து தள்ளுபடி தான் ஆகும். அது 100 விழுக்காடு தள்ளு. இப்போ கவர்மெண்ட் வந்து நீதிபதிகளை ப்ரெஷர் பண்ணதை தான் நான் பார்க்குறேன் நான். அதனால தான் ஒவ்வொரு நீதிபதி நான் விசாரிக்கிறேன், நீ விசாரிக்கிறேன், நான் விசாரிக்கிறேன், நீ விசாரிக்கிறேன் ஒதுங்குறாங்கன்னு சொன்னால், அப்போது நீதிபதிகளை அரசு வந்து ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுது. அது என்ன விதமான அச்சுறுத்தலாக இருக்குன்னா, இல்லை அவனுடைய குண்டாஸை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உண்டான சட்ட விதி இல்லைன்னு போது எந்த நீதிபதியும் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அவங்களும் வந்து நீதிபதிகளும் அவங்க தன்னிச்சையாக செயல்படுறத விட சட்டத்தின் அடிப்படையில் தானே அவங்க தீர்ப்பு சொல்ல முடியும். அவங்க தன்னிச்சையாக சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வந்து ஒரு பக்கம் வந்து கவர்மெண்ட் ப்ரெஷர் இருக்கும், நீங்கள் வந்து இவனுடைய ரிட்டை எடுத்து விசாரணை பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது நீதிபதிகள் முடியாது, அப்போ நம்ம ஒதுங்கிடான்னு ஒதுங்கிறாங்க. அப்போது ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவி ஒரு நபர் மீது கைது பண்ணது மட்டும் இல்லாமல், பொய் வழக்கு போட்டது மட்டும் இல்லாமல், அவன் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை கூட உடைக்கிறதுக்கு நீதிமன்றத்தையே வந்து அரசு வந்து தவறாக துஷ்பிரயோகம் செய்யுதுன்னு சொன்னால் இதெல்லாம் எங்கே போய் முடியும்?
இப்ப அரசாங்கத்தோட அழுத்தம் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? ஒரு சாதாரண ஒரு பொது மனிதர் ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு சமூக வலைதளத்துல எதுலயோ.
அது மக்கள் மத்தியில் நிறைய ரீச் ஆகுது தம்பி. அது சங்கர் நீங்கள் வேணா பாருங்கள், அதாவது முக்கியமான ஊடகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஊடகம் ஒரு டிவி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் 2K 3K 4K மிஞ்சி போனால் ஒரு 90Kக்குள்ளே தான் வருது. சங்கரெல்லாம் பேசினா 500K பார்க்குறீங்கள. அப்போது ஒரு நாளைக்கு 4 யூடியூப் சேனலில் 4 யூடியூப் சேனலில் பேசுகிற, தன்னுடைய சவுக்கு மீடியாவில் பேசுகிற பல விஷயங்கள், ஒரு விஷயன்றது இல்லை, டெய்லி புது புது கண்டென்ட்டாக கொடுத்துட்டே இருக்காருன்னும் போது அப்போ அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் பெரிய மக்கள் மத்தியில் அது ஒரு பேசு பொருளாகுது. எதிர்கட்சிகளை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. அது வந்து திமுக ஆளுங்கட்சி திமுகவுக்கு ஒரு விதமான நெருக்குதலை கொடுக்குது. அப்போ இது முடக்கிறதுக்கு ஒடுக்கிறதுக்கு என்ன வழி? இதுதான். அதுதான் வந்து திமுக வந்து பண்ணுது.
இப்ப அடுத்த கட்டமா savukku shankar எப்படி இதை கையாள போகிறார்? ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஒன்றுமே பண்ண முடியாது. எதை பண்ணாலும் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வைக்க முடியாது. இல்லை, குண்டர் சட்டம் என்பது அதிகபட்சமாக ஒரு வருஷம் உள்ளே இருக்கணும். ரிட்டு எல்லாம் நீங்கள் பண்ணால் கூட சரி. இப்போ 4 மாதம் ஆச்சுன்னா 6 மாதம் நீங்கள் என்ன தான் அரசு போட்டு சதி பண்ணி கூட்டி கழித்து இது பண்ணி நீதிபதிகளை விலைக்கு வாங்கி நீதிபதிகளை மிரட்டி பண்ணால் கூட அதிகபட்சமாக ஒரு 8 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் வைக்க முடியாதுன்ற சங்கரை இன்னும் 2-3 மாதத்தில் வெளியே வந்துடுவாப்புல. இந்த நீதிபதிகள் நாங்கள் விசாரிக்கணும் போனோம், அடுத்த நீதிபதி வந்து தான் ஆகணும். ரிட்டுன்னு போட்டால் அது விசாரணைக்கு எடுத்து தான் ஆகணும். அப்போ அவங்க அரசு சொல்கிறதை கேட்குறாங்களா இல்லை உண்மையை வந்து நீதியை வழங்குறாங்கன்றது நம்ம அங்கே அம்பலம் ஆகிடுமா இல்லையா? அரசுடைய பேச்சை நீதி அரசர்கள் ஓரளவுக்கு தான் கேட்பாங்க. ரொம்ப ஓவராக பண்ணாங்கன்னா அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கள்ல. அப்போ வெளியே வரதானே போகல. ஆனாலும் வெளியே வராமல் மேற்கொண்டு மேற்கொண்டு வழக்குகளை காவல்துறை போடுன்றது.
இப்ப வந்து ஒரு 2 வழக்குகள்ல இருந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அது எந்த மாதிரி வழக்குகள், இன்னும் எத்தனை வழக்குகள் வந்து நிலுவையில?
அந்த வழக்குகளெல்லாம் கூட ஃபிட்டிங் கேஸ் தான். அது எல்லாமே ஃபிட்டிங் கேஸ் தான். சங்கர் மீது போட்டது அந்த ஃபஸ்ட்டு கேஸ் போட்டாங்க பற்றிய போலீஸ், பெண் போலீஸை பற்றி, அது மட்டும்தான் கரெக்டான கேஸ். மற்ற அது எல்லாமே ஃபிட்டிங் கேஸ் தான். அந்த ஃபிட்டிங் கேஸ் எல்லாம் வந்து நீதிபதிகளாக கொடுத்துருவாங்க. இது அவங்களுக்கே தெரியும், நீதிபதிகளுக்கே தெரியும் இது ஃபிட்டிங் கேஸு அப்படின்றது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுத்துருவாங்க.
இப்ப அரசியல் அழுத்தம் நீங்க சொல்றீங்க, ஆட்சி அழுத்தம் ஆளுங்கட்சி கொடுக்குறாங்கன்னு. சிறையில் ஏதாச்சும் துன்புறுத்தப்படுகிறாரா? அவர் மீது ஏதாச்சும் வன்முறை?
இல்லை, அவர் வந்து உண்ணாவிரதம் உட்கார்ந்த சமீபத்தில் வந்து சிறையில் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்தாரு. இருக்கலாம். ஏன்னா செந்தில் பாலாஜியும் அதே சிறையில் தான் இருக்கார். செந்தில் பாலாஜி இருக்கும்போது என்னடா நீங்கள் என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கணும், ஒருத்தன் அங்கே இருக்கான் அப்படிங்கும்போது அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் மன உளைச்சல்களை ஏற்படுத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.